சென்னை ஆதம்பாக்கத்தில் நடைபெற்ற சிலம்ப உலக சாதனை நிகழ்வில் பயமறியான் சிலம்ப பயிற்சி கலைக்கூடம் மற்றும் தி ராயல் கிங் சிலம்பம் அகாடமி ஆகிய இரண்டு அமைப்புகளை சேர்ந்த முன்னூற்று எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு புதிய சாதனை படைத்தனர். இந்த சாதனை நிகழ்ச்சி சிலம்பக்கலையின் தொன்மை மற்றும் பாரம்பரியத்தை உலகறிய செய்யும் நோக்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் ஆறு முதல் இருபத்தி ஒன்று வயதுக்குட்பட்ட இளம் வீரர்கள் காலை ஒன்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, அதாவது தொடர்ச்சியாக மூன்று மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி இந்த உலக சாதனையை நிகழ்த்தி காட்டினர். அவர்களின் இந்த முயற்சி பார்வையாளர்களையும் நடுவர்களையும் வெகுவாக கவர்ந்தது. இந்த மாபெரும் நிகழ்வில் சிலம்ப மாஸ்டர்களான சுப்பையா பாலு மற்றும் நூர் பாஷா ஆகியோர் பங்கேற்று மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். மேலும் வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் மோகன்குமார், மகேஸ்வரி முருகவேல் மற்றும் தமிழ்நாடு மகாத்மா காந்தி மக்கள் கட்சி தலைவர் தக்ஷன் விஜய் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் உலக சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்து வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த சாதனை இளம் தலைமுறையினரிடையே சிலம்ப கலையின் மீதான ஆர்வத்தை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா. கம்பெடுத்தா சொல்லி அடிப்பேன், ஜல்லி காளைய போல் துள்ளி குதிப்பேன், ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், உங்க பாட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். சந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பையா பாலு, சிலம்ப மாஸ்டராக இருக்கோம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இங்கே மாணவ மாணவியர்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பசங்க மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி O S Divine World Book of Record அந்த சாதனை படைக்கிறதுக்காக படைச்சிருக்காங்க. இது எதுக்காகனா மக்கள்கிட்ட வந்து சிலம்ப கலையை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும், சின்ன பசங்கள்லாம் ஒரு தவறான வழியில போகாம நல்ல வழியில போகிறதுக்கும் இது நம்மளுக்கு பயன்படும். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது காலைல ஒன்பது மணி ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டே முக்கால் வரைக்கும் பண்ணாங்க. மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பாடம் பண்ணி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பசங்க, சின்ன ஆறு வயசு ஆறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிற பசங்க இதில் கலந்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னாக்கா சிலம்பத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்றதுக்காக தான். மற்ற கலையை விட நம்ம சிலம்ப கலை தான் மிகவும் சிறந்தது. அதுதான் தாய் கலையும் கூட. அதனுடைய விழிப்புணர்வு வேணுன்றதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டாங்க.
நிகழ்ச்சி யார் சிறப்பு அழைப்பாளராக வராங்க சார்?
இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பு அழைப்பாளராக நம்ம மா சுப்பிரமணியம் அமைச்சரை அழைச்சிருக்கோம். இப்போ அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. காலையில் துவக்கி வச்சது வந்து டிக்சன் விஜய் ஆக்டர், அவர் தான் நிகழ்ச்சியை தொடங்கி வச்சார். இன்னும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்துட்டு இருக்காங்க விழாவை சிறப்பிக்கிறதுக்காக.
இது கூட உங்க அந்த அமைப்பு சார்பாக என்ன பண்ணியிருக்கீங்களா? அதாவது இந்த மாதிரி
Divine World Book of Record வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம எஸ்பி கிரவுண்டில் பண்ணோம். மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம் பண்ணோம். அதை யாருமே பண்ணலன்றதால இப்போ நம்மளே என்ன பண்ணுறோம், மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம பண்ண ரெக்கார்டை நாங்களே பிரேக் பண்ணுறோம்.
அதுக்கு வரவேற்பு எப்படி சார் கிடச்சிது? ஃபர்ஸ்ட் டைம்
பரவாயில்ல, பக்கம் மக்கள் இப்போ நம்ம பசங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்றாங்க. அவங்கள அது வந்து ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்கன்றதால இதுனா ஒரு இடத்துல ஒரு நாலு மணி நேரம் நின்று ஃப்ரீயாக எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சிலம்பத்திலே முழுக முழுக இருந்து பண்ணுறதால பசங்க நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க. நல்லா ரீச் ஆகிருக்கு. பசங்களும் நல்லா ஆர்வமாக பண்ணுறாங்க. நம்ம எதிர்பார்த்தது கொஞ்சம் டல்லாக பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பசங்களே நல்ல ஒரு ஆர்வமாகி எல்லாமே நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லாருமே நல்லா ஜாலியாக பண்ணுறாங்க.
நீங்கள் அதர் ஸ்டேட்டில் எதனா போய் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் அமைப்பு சார்பாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
நாங்கள் எங்கள் ஸ்கூல் கிளாஸ் சார்பாக வந்து இப்போ டெல்லி மேட்ச் போயிட்டு வந்தோம். National match Youth Game Silambam Federation of India association வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அது எப்படின்னா ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல் செலக்ட் ஆனோம், அடுத்தது ஸ்டேட் லெவலு, அதுக்கப்புறம் சவுத் ஜோனு. இப்போ போன மாதம் தான் டெல்லியில் போயிட்டு நேஷ்னல் மேட்ச் வின் பண்ணிட்டு வந்தோம்.
இது உங்கள் இது சார்பாக என்ன கோரிக்கை வைக்கிறீங்களா?
கோரிக்கை அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஸ்கூல்லையுமே பிடி மாஸ்டர் இருக்கார். இப்போ சிலம்பத்தை வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சேர்த்துருக்காங்க, ஒரு மூணு பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி எங்கள் சிலம்ப மாஸ்டருங்க எல்லாருக்குமே ஸ்கூலில் ஒரு சிலம்ப மாஸ்டர் ஒரு போஸ்டிங் ஒன்று கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ஸ்கூல் லெவலில் நாங்கள் சிலம்பம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பிடி மாஸ்டர் ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்கிற மாதிரி சிலம்பத்துக்கும் ஒரு மாஸ்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் நான் அரசுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை.
உங்கள் பெயர், உங்கள் ஒரு கோரிக்கை சார்.
என் பேர் வந்து சுப்பையா பாலு. எங்கள் குரு பேர் வந்து ராகுல். சைதாப்பேட்டை தம்புசாமி சிலம்பம்ன்றது எங்களுடைய பரம்பரை பேர். கிட்டத்தட்ட ஒரு இப்போ நானே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பத்தி மூணு வருஷம் வள வரலாறு எங்ககிட்ட இருக்கு. இப்போ நாங்கள் தனியாக இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு வருஷமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இந்த பிளே கிரவுண்டில் தனியாக வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு மொத்தம் நாலஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது. சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் மூணு இடத்துல எடுத்துகிட்டு இருக்கோம். பிடபிள்யூ குவார்ட்டர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே ஒரு இந்த இடத்துல எடுத்துகிட்டு இருக்கோம் ஆதம்பாக்கத்தில்.
அமைப்போட பேர் சார்?
பயமறியான் சிலம்ப பயிற்சி கலைக்கூடம், இதுதான் என்னோட அமைப்புடைய பேர். இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்லாம் கொஞ்சம் நல்லா ரெண்டு மூணு ஸ்கூல் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஆல்ஃபா ஸ்கூல், பீட்டா, சென்மார்க், அந்த மாதிரி ரெண்டு மூணு ஸ்கூல் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பசங்க கிளாஸும் ஒரு மூணு இடத்துல வச்சுட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட் ஒரு நூற்றி ஐம்பது பசங்க மேலே நம்மகிட்ட இருக்காங்க.